2026ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு tvk, இன்னொன்னு dmk. இந்த போட்டி எப்படி இருக்க போகுதுன்னா, இந்த அலையன்ஸை வச்சு எப்படியாவது நம்ம தப்பிச்சிடலாம், இந்த அறத பழைய இந்த மேத்தமேட்டிக்ஸ் அரித்மெட்டிக்ஸ் இதெல்லாம் வச்சு எப்படியாவது நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களோட அந்த கனவு ஒரு நாளும் மெய்ப்படாது.
Vijay bro, it's wrong bro. திமுகவிற்கு போட்டி தவெகவா? நடைபெற இருக்கின்ற 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தல் களத்தில் திமுகவிற்கு போட்டியா தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் இல்லை. அப்படிதான் இன்றைய அரசியல் கள நிலவரம் தெரிவிக்கிறது. குறிப்பா சொல்லணும்னா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி மிக வலுவாக கொள்கை பிடிப்போடு ஓரணியில் நின்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுடைய வரவேற்பு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஊக்கமளிக்கிறது, வெற்றியை உறுதி செய்திருக்கிறது. நடைபெற்று முடிந்திருக்கின்ற இந்த 4 ஆண்டுகால dravidamodel ஆட்சி மக்களுக்கான ஆட்சி, மக்கள் வளர்ச்சிக்கான ஆட்சி, தமிழ்நாட்டை இந்தியாவின் முதன்மையான மாநிலமாக உருவாக்குவதற்கான ஆட்சி, பொருளாதாரத்திலே முன்னேற்றம் அடைந்திருக்கின்ற tamilnadu, குறிப்பாக tamilnadu தான் இந்தியாவிற்கே முன்மாதிரியான மாநிலமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அனைத்து மாநிலங்களுக்கும் திசை காட்டியாக இன்றைக்கு tamilnadu தான் விளங்கி கொண்டிருக்கிறது. அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்று. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியினுடைய தொகுதியின் எண்ணிக்கை தான் எங்களுக்கு இலக்காக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. 200 தொகுதி என்ற இலக்கோடு நாங்கள் களமாடி கொண்டிருக்கிறோம். இன்றைய களத்தில் நாங்கள் பணியாற்றி கொண்டிருப்பது 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளை நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஒரே இலக்கோடு தான் திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியும் சரி இன்றைக்கு களத்திலே களமாடி கொண்டிருக்கிறது. எங்களுக்கு விஜய்லாம் ஒரு ஆளே கிடையாது.